ഇപ്പോൾ ഞാൻ നിൽക്കുന്നത് നാഗർകോവിലാണ്. Nagercoil RPF ഉദ്യോഗസ്ഥൻ നമ്മളോടൊപ്പമുണ്ട്. സാർ, നിങ്ങൾ പാത്തിരിക്കുക, இந்த மாதிரி பொண்ணிനെ பார்த்துருக்கியா?
ஆமாம், நம்ம குரூப்பில் எல்லாம் போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் எல்லாம் போட்டிருக்காங்க, நம்ம குரூப்லேயே சென்ட் பண்ணியிருக்காங்க.
ആ,
சார் வந்து எல்லா வண்டி கோச்சையும் செக் பண்ண சொல்லியிருக்காங்க.
நீங்கள் செக் பண்ணியா?
ஆமாம், எல்லா இதுவும் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இந்த ஏதாவது எங்கே இங்கே ஏதாவது இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நான் இங்கே கேட்டு விசாரித்தேன்.
ஆ
ஆனால் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துலாம் சொன்னேன். நீங்களே எத்தனை டைம் சர்ச் பண்ணுறது?
இல்லை, நம்ம காலையில் 8 மணி, 8 to நம்ம 4 மணி டியூட்டி.
ஆ
ஆமாம், மேக்ஸிமம் வேறு எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
எல்லாம் மற்ற மாதிரி எல்லாம் நம்ம ஆஃபீஸரை இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காங்க, எல்லா வண்டி செக் பண்ணணும், பிளாட்ஃபார்ம் மொத்தம் செக் பண்ண சொல்லியிருக்காங்க.
நேற்று நைட்டில் அல்ல இந்த காலையில் 5 மணி ஏதாவது இந்த டைமில் இந்த பொண்ணு பார்த்துருக்கீங்க தெரியுமா?
இல்லை, அந்த டைம் இல்லை, நம்ம காலையில் டியூட்டி வரும்போது வாட்ஸ்அப்பில் நம்ம போட்டிருக்கு, அதை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆ,
இந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள்.
அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸர்ஸ் ஏதாவது இந்த மாதிரி சர்ச் பண்ணி என்ன தெரியுமா?
இல்லை, அது நமக்கு தெரியல சார், எப்படின்னு தெரியல. ஏன்னா காலையில் நம்ம டியூட்டி செக் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு லேடி மிஸ்ஸிங்கு ஏதாவது இருந்தால் பாருங்கள், குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. குரூப்லேயும் நமக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க.
நேற்று ஈவினிங் 3 மணிக்கு தானே இந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு. ஆனால் வந்து இந்த CCTV ஏதாவது செக் பண்ணியா நீங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறது?
இல்லை, அது நம்ம தெரியல சார். நம்ம 8 மணி காலை டியூட்டி ஏறணும், அந்த டைம் வந்து நம்ம சொன்னாங்க, நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிட்டுருக்கோம், அவ்வளோதான்.
தெரியல. அப்படியா?
ஆமாம்,
உங்களை RPF station எங்கே இருக்குது?
நம்ம ரைட் சைடில் வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி போகும்போது லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்டேஷன் இருக்குது, ரோடு பக்கமே இருக்குது.
ഇന്നലെ நேற்று உச்சைக்கு 3 மணி தான் அந்த பொண்ணு இங்கே வர்றது டைமு.
ஓ
அந்த டைமில் இதை இங்கே 3 மணிக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இருந்த ஏதாவது CCTV visuals நீங்கள் செக் பண்ணீங்க தெரியுமா?
இல்லை, நம்ம காலையில் தான் இங்கே வந்தாச்சு. டியூட்டி நம்ம மார்னிங் டைமு, காலையில் நம்ம வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியல சார், நமக்கு தெரியல.
தெரியல. நீங்கள் இந்த குரூப்பில் ஏதாவது கேட்டு தெரியும் மெசேஜ் வந்துடலையா?
இல்லை, குரூப்பில் நமக்கு மெசேஜ் போட்டிருங்க, மெசேஜ் நம்ம போட்டிருக்காங்க, அங்கே பாருங்கள் சார்.
அந்த அது ஓகே. ஆனால் வந்து இங்கே CCTV check பண்ணுறது, ஆனால் ஐலண்ட் எக்ஸ்பிரஸ் எந்த பிளாட்ஃபார்மில் வருது?
ஆமாம், ஐலண்டு பிளாட்ஃபார்ம் 1, பிளாட்ஃபார்ம் 1.
அந்த பிளாட்ஃபார்மில் சார்.
ஆமாம், ஆனால் வந்து நமக்கு வந்து எங்கே போகிறோம் சார்?
ஆ
அங்கேருந்து வரதா இங்கேருந்து போகிறதா?
ஆ இங்கே எத்தனை CCTV இருக்குது?
CCTV 49 இது. ஆ ஆ
49 CCTV. அந்த CCTV visuals எங்கே கிடைக்கிறது?
நம்ம CCTV எல்லாமே நம்ம ஸ்டேஷனில், நம்ம RPF ஸ்டேஷனில் தான் இருக்குது.
RPF ஸ்டேஷனில். RPF station இங்கே ஸ்ட்ரைட்டு
நீங்கள் பிளாட்ஃபார்ம் லாஸ்ட் எண்டு போனீங்கன்னா ரைட் சைடில் அங்கே பக்கமே இருக்குது.
எந்த இதில் வருது அந்த ட்ரெயின்? எந்த பிளாட்ஃபார்ம் வருது? 2ஆ?
மேக்ஸிமம் 1ல் தான் வருவாங்க. ஆ, 1 தான்.
ஒன்னில் தான் வரும். Nagercoil சுஜியா ஒன்னில் വരുമെന്നാണ് പറയുന്നത്. ആ എഞ്ചിനോട് ചേർന്നില്ല, എഞ്ചിൻ പക്കത്തിൽ இருக்கிறது எந்த இந்த தான் வரும்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் வந்து நாங்கள் ட்ரிவாண்டத்துலேருந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரி போனீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம் வரும், அந்த பக்கம் அந்த பக்கம் வரும்.
ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம் வரும், அங்கே வரும். இது பேக் சைடு வரும்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்தால் ட்ரிவாண்ட்ரம் வரும்போது அங்கேருந்து வரும்.
இந்த சப்போஸ் கன்னியாகுமரியிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் போகிறது இல்லை, ட்ரிவாண்டத்துலேருந்து கன்னியாகுமரி போகும்போது,
44 CCTV visuals இருக்குது.
ட்ரிவாண்டத்துலேருந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரி போகிறதா இருந்தால் ஃப்ரண்ட் சைடு அந்த பக்கம் வரும்.
ஆ, அந்த பக்கம் வரும். இது பின்ன பேக் வந்துடும்.
ஆமாம் ஆமாம். இது வந்து இப்போ வந்து கன்னியாகுமரியிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் போனால் பேக் சைடு அந்த பக்கம் வரும், ஃப்ரண்ட் இந்த பக்கம் வரும்.
அப்படியா?
ஆமாம்.
நான் ஓகே. ஆனால் நீங்கள் இதை இந்த மாதிரி இருக்கிறது ஒரு பொண்ணு ஏதாவது பார்த்துருக்கியா அண்ணா?
இல்லை, நேற்றுக்கு Facebook இல் நைட்டில் Facebook இல் வந்தாச்சு.
ஆ,
நாங்கள் பார்த்துலையா பார்த்துலையா.
பார்த்துலையா? நீங்கள்
நேற்றுக்கு நான் வண்டியில் ஜெயந்தி அல்ல, இந்த கன்னியாகுமரி வണ്ടി ஒன்றாம் பிளாட்ஃபார்ம் வந்தாச்சு. அதில் നമ്മൾ നോക്കില്ല, നമ്മൾ ഫുള്ളാக നോക്കി വന്നാச்சு. അതിലൊന്നും அந்த லேடியை കണ്ടില്ല.
நீங்கள் ஆட்டோ டிரைவர்மார், ஆட்டோ டிரைவர்ஸ் அல்ல தெரியும்.
ഞാൻ ഓട്ടോ ഡ്രൈവറല്ല, ഞാൻ ട്രെയിലർ സാർ.
ஆனால் ஆட்டோ டிரைவர்ஸ் கிட்ட கேட்டு விசாரிச்சியா இந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தி சார்? அந்த மாதிரி ஆட்டோ டிரைவர் கிட்ட கேட்டு விசாரிச்சா? இந்த நிறைய ஆட்டோ டிரைவர், லோடிங் ஒர்க்கர்ஸ் அந்த மாதிரி உள்ள ஆட்கள் கிட்ட கேட்டு
நம்ம ஆட்டோக்காரன் இல்லை, ஆட்டோ டிரைவர்கிட்ட தான் கேட்டிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது லேடிஸ் ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கேன் நான்.
சொல்லியிருக்கேன் இது வரைக்கும்.
ஆமாம், சொல்லியிருக்கேன். ஆமாம். இல்லை, அந்த மாதிரி யாரும் ஒன்றும் சொல்லலை.
இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து அன்னைக்கு நேற்றுக்கு இங்கே வந்திருக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் பொண்ணு பார்க்கலையா?
இல்லையே, பார்க்கல பார்க்கல.
இந்த பொண்ணு மிஸ்ஸிங் அண்ணா.
ஆ சரி. இந்த பிள்ளை பார்த்து என்ன பேர்?
இந்த மாதிரி ஒரு புள்ள தனியாக இருக்கும், ஒரு பேக் மட்டும்தான் கையில் இருக்குது.
பேக்கு இல்லை, ஒரு சுடிதார் போட்டு ஒரு பிள்ளை இருந்து ராஜா ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லி இருந்து என் கூட பஸ்ஸில் இருந்து நேற்று ஒரு 7 மணிக்கு, ஆ நைட்டு சாயங்காலம் 7 மணி, 7 மணிக்கு, 7 மணிக்கு.
இந்த இந்த ட்ரெஸ்ஸு ராவிலையா? சாயங்காலம் 7 மணியா 4 மணியா? 7 மணிக்கா?
ம்.
இந்த ட்ரெஸ்ஸான போட்டுருந்தது தெரியுமா?
ஆனால் ஒரு சுடிதார் தான் போட்டுருந்து நல்லா அந்த பிள்ளைய பார்க்கல.
அந்த சுடிதார் இந்த சுடிதார் தானே?
இல்லை, இது இல்லை, இந்த பிள்ளை இல்லை.
இது இல்லையா?
ஆ பேக்கு இல்லை, சடங்கான பிள்ளை தானே.
இந்த மாதிரி பேக் இருக்குது, சின்ன பொண்ணு தான், பேக் ஒன்றும் இல்லை. தமிழ் தானே கேட்டேன்.
தமிழ் தான் பேசுச்சு.
ஐயோ, அந்த தமிழ் தெரியல, இது ஒரு தமிழ்
அப்படியா? என்கிட்ட தமிழ் கேட்டு என்கிட்ட வந்து ஒரு 12 ரூபா தாங்கம்மான்னு என்கிட்ட கேட்டு அந்த பிள்ளை.
அப்படியா? இல்லை,
ஆமாம், தமிழ் தான். அப்போ எங்கே போகிறானே? நான் ராஜா ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிச்சு அந்த பிள்ளை.
கோயிலுக்கு போகணும். அப்படி அதனால ஸ்மார்ட்டாக இருக்குது பொண்ணு.
ஆமாம், நல்லா அந்த பிள்ளை நல்லா இருந்து. ஆமாம் ஆமாம், இது விலை இல்லை, இது விலை சுடிதார் இல்லை, பேக்கு ஒன்றுமே இல்லை அந்த பிள்ளைகிட்ட.
இந்த இல்லை, இந்த இது மாதிரி இல்லை. ஓகே அக்கா, இந்த மாதிரி பொண்ணு பார்க்கலையா?
இல்லை இல்லை, பார்க்கல.
இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு கிடச்சிருக்கா?
இல்லை இல்லை இல்லை, வரேன்.
இல்லை ஃபோட்டோ வந்திருக்கு, யாரையாவது கண் பார்த்தா சொல்லி கொடுத்துருந்தோம் அப்படி ஒன்றும் வேறு இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
போலீஸுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணை கண் பார்த்துனா உங்களை உடனடியாக போலீஸுக்கு விவரம் சொல்கிறேன்.
சரி சரி.
ஓகே, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் ஒரு பொண்ணு நேற்றுக்கு பார்க்கலையா? பார்த்தியா? பார்த்தியா? இல்லையா? കുട്ടി ഇങ്ങോട്ട് എത്തിയിട്ടില്ല. ഇവിടെ എത്തിക്കഴിഞ്ഞാൽ നിങ്ങൾക്ക് അത്രയും ഇൻഫർമേഷൻ കിട്ടും.
ഇവിടെ എത്തിക്കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ഇൻഫർമേഷൻ കിട്ടും. പ്ലാറ്റ്ഫോമിൽ നമ്മളെ ഡ്യൂട്ടി സ്റ്റാഫിനെ എല്ലാവരെയും അലേർട്ട് ചെയ്തിട്ടുണ്ട്. ഇതുവരേക്കും ആരും തന്നെ ഒന്നും റിപ്പോർട്ട് ചെയ്തിട്ടില്ല.
നമ്മുടെ ദൃശ്യങ്ങൾ CCTVയിലും ഇല്ല.
CCTVയിലും ഇല്ല.
CCTV ഇവിടെ വന്നു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ഈ ഓട്ടോക്കാരൊക്കെ നമ്മൾക്ക് ഇങ്ങനെ
ഇല്ല ഇല്ല. അത് വളരെ കോപ്പറേറ്റീവാണ്. അവരെല്ലാവർക്കും നമ്മളെ സ്റ്റേറ്റ്.
ഇന്നലത്തെ CCTV അല്ലേ പരിശോധിച്ച്? ഇന്നലെ ഐലൻഡ് എക്സ്പ്രസ് ഇവിടെ എത്തിയത് ഇന്നലെ
ഇന്നലെ വന്നു. ഇന്നലെ ഏകദേശം ഒരു ഉച്ചയ്ക്ക് 3 മണിയാവും.
3 മണിയാകുമ്പോൾ 3 മണിക്ക് ഇവിടെ എത്തി.
അതെ അതെ.
അതിനുശേഷമുള്ള നമ്മൾ പരിശോധിച്ചു.
അതെ അതെ.
രാത്രി കാലങ്ങളിൽ ഇത്തരത്തിലുള്ള ഒരു കുട്ടിയെ ഒറ്റയ്ക്ക് ഇവിടെ കണ്ടു കഴിഞ്ഞാൽ ഇവിടുത്തെ ഓട്ടോക്കാരും പോലീസുകാരൊക്കെ നല്ല സൗഹൃദം.
അതെ അതെ. ഞങ്ങൾ മാത്രമല്ല, ഇവിടെ GRP എന്ന് ഗവൺമെൻറ് റെയിൽവേ പോലീസുണ്ട്, സ്റ്റേറ്റ് പോലീസിൻ്റെ അവരെ ഗവൺമെൻറ് റെയിൽവേ പോലീസുണ്ട്. അവരും എല്ലാവരും ചേർന്നാണ് ചെക്ക് ചെയ്തത്. അപ്പോൾ ഒന്നും ഇതുവരേക്കും നമ്മൾ സ്റ്റേഷൻ പരിധി
കുട്ടി ഇരുന്നത് എൻജിൻ കഴിഞ്ഞുള്ള തൊട്ട് പുറകത്തെ കമ്പാർട്ട്മെൻറ്റിലായിരുന്നു.
ഫ്രണ്ട് കമ്പാർട്ട്മെൻറ്റിൽ. അതെ അതെ.
അവിടെ ഇറങ്ങി അങ്ങോട്ട് നടന്നു വരുന്നതാണെങ്കിൽ നമ്മളെ ദൃശ്യങ്ങളിൽ കിട്ടാൻ
ദൃശ്യങ്ങളിൽ വരും, തീർച്ചയായിട്ടും വരും. പ്ലാറ്റ്ഫോം മുഴുവനും നമ്മുടെ CCTV camera കവറാവുന്നതാണ്.
പരിശോധിച്ചാൽ അങ്ങനെ ആരും.
അല്ല, അങ്ങനെ ആരെങ്കിലും ഇതുവരെയും കണ്ടിട്ടില്ല. ഇല്ല.